ஹலோ பிரான்ஸ் பிரதர் சிஸ்டர், நான் யோகி ஓகே யூஸ் பண்ணுறது என் அப்பா அம்மா பேரை வெளிப்படுத்தணும் என்றதில்லை. எல்லா குழந்தைக்கும் அப்பா அம்மா பேர் இருக்கணும். ஏண்டா அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒரு குழந்தைய உருவாக்குறாங்க. எத்தனையோ குழந்த ஊசியில் போட்டு உருவாக்குறாங்க. எத்தனையோ இடத்துல குழந்தைங்கள அப்பா பேர் இல்லைன்னு அசிங்கப்படுத்துகிறாங்க. அதனால் மெயினாக அம்மா பேர் தான் கேட்கணும். ஒரு குழந்தைக்கு எல்லாமே அம்மா தான் அதிகம் உழைப்பு உருவாக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அப்பா இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அப்பா இல்லைன்றாலும் ஒரு ஒரு இடத்துல அப்பா பேர் தெரியாதவனே எல்லாம் சொல்லி அசிங்கப்பட்டதை கேள்விப்பட்டிருப்போம். அதனால் அதிகமாக அம்மா பேரை யூஸ் பண்ணுங்க, கேளுங்க. இதுதான் நமக்கு நல்லது. அடுத்து பெண்களுக்கு அப்பா அம்மா சொத்தில் சரி பங்குண்டு அரசு சொல்லிடுச்சு. அது எப்பண்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரியான பதில் இன்னும் கிடைக்கவில்லை. அப்பா அம்மா சொத்து பெண்களுக்குண்டா இறந்த பின்னாடியா, இல்லை தாய் தந்தை மறைவதுக்கு முன்னாடியா? சரியான விளக்கம் வேணும்ல, உண்மை தானே? எந்த விளக்கமும் தெரியல. அடுத்து அப்பா அம்மா சொத்து பெண்களுக்குண்டா பெண்களுக்கு தாய் தந்தை பேர் இருக்கணும், இன்சியல் இருக்கணும்ல. இன்சியல் எல்லாம் மாறிடுது. அப்புறம் வந்துக்கிட்டு எனக்கு சொத்து கொடுன்னு கேட்டு வராங்க. அது தவறு. பெண்களுக்கு அவங்க அப்பா அம்மா அப்பா அம்மா பேர் தான் இருக்கணும். இதுதான் சரியான முறை. அடுத்து ஏகப்பட்ட இடத்துல திருமணம் பண்ணுறாங்க. ஒரு கல்யாணம் முடித்தா பரவாயில்ல, மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பண்ணுறாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் டைவர்ஸ் பண்ணுறாங்க. திருப்பி ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க. கணவன் இன்சில் நிரந்தரமாக நிலைக்கவில்லை. அப்பக்கப்போ இன்சில் மாறுது. அது அப்படி மாறக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், தாய் தந்த பேர் தான் பெண்களுக்கு இருக்கணும். அதுதான் முறையானது. அந்த இன்சிலை ஆண்கள் சரியான முறையில் யூஸ் பண்ணவில்லை. இது எனக்கும் சேர்ந்து தான் சொல்கிறேன். ஒரு திருமணம் பண்ணுறோமா, அதோடு போயிட்டா இன்சில் மாற்றலாம். நீங்கள் தான் வருஷத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, டைவர்ஸ் பண்ணுறீங்க. டைவர்ஸ் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் வேறு இருக்குது. அப்போ இன்சில் அது அப்பா அம்மா இன்சில் இருக்கட்டும், இதான முறை. போச்சு, சரியான முடிவு எடுங்க. Okay sir.